சென்ற வார வகுப்பில் முகூர்த்தம் குறிக்க கவனிக்க வேண்டியவைகள் பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். அதில் ஸ்தான சுத்தம் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து விரிவாக பின்னாடி பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். அந்த ஸ்தான சுத்தம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சுப காரியத்துக்கும் எந்த பாவகம் அல்லது இடம் அல்லது ஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும். லக்னம் குறிக்கும் போது அந்த லக்னம் வைக்கப்பட்ட லக்னத்துக்கு அந்த ஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்றத பற்றி தான் ஸ்தான சுத்தம். அப்போது இந்த ஸ்தான சுத்தத்தில் இந்த வாரம் நம்ம விரிவாக எந்தெந்த சுபகாரியங்களுக்கு எந்தெந்த ஸ்தானங்கள் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்றது பார்க்க போகிறோம். முதல்ல விவாகம், அதாவது திருமணத்திற்கு எந்த ஸ்தானங்கள், அதாவது எந்த பாவங்கள் சுத்தமாக இருக்கணும். குறிப்பாக ரெண்டு, ஏழு, எட்டு இந்த மூணு ஸ்தானங்களில் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அதுலேயும் ஏழாம் இடம் கண்டிப்பாக சுத்தமாக தான் இருக்கணும். அப்போது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஒருவேளை சந்திரன் இருந்தால் நல்லது, சந்திரனை தவிர வேறு கிரகங்கள் இருந்தால் நல்லதல்ல, அது விளக்க வேண்டியது. அதே போல் மூணு, ஆறு, பதினொன்றாம் இடங்கள்ல வந்து பாவ கிரகங்கள் இருப்பது நல்லது. இந்த இடங்கள்ல வந்து சுபகிரகங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்ல விஷயமாகும். அதே நேரத்தில் இந்த சுவா விவாக தினம் வந்து ஆண்களுக்கு ஜென்ம, அனுஜென்ம, திருஜென்ம நட்சத்திர தினமாகவோ அல்லது பெண்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினமாகவோ இருக்கக்கூடாதுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்ததாக மாங்கல்யம் செய்ய போகிறது, அதாவது மாங்கல்யம் செய்யறதுக்கு போய் கொடுப்போம் இல்லையா, ஆர்டர் கொடுப்போம் இல்லையா, அன்னைக்கு அந்த முகூர்த்த இடம் இப்போ ரெண்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அந்த நேரம் வந்து ரெண்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அடுத்தது கல்யாணத்தை அன்னைக்கோ அல்லது அடுத்தோ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சாந்தி முகூர்த்தம்ங்கிற நிஷேக முகூர்த்தம் குறிக்கிற நாள். அந்த நிஷேக முகூர்த்தத்துக்கு லக்னத்துக்கு லக்னம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் சுத்தமாக இருக்கணும். இதில் ஆண் பெண் இவங்க ரெண்டு பேரோட ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கக்கூடாது. அப்புறம் பும்சவனம், கல்ல ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக மூணாவது மாதம் ஒரு சடங்கு செய்வாங்க. இது ஒரு சில குலங்களில் வழக்கமாக இருக்குது, ஒரு சில இதில் வழக்கத்தில் இல்லை. இந்த பும்சவனத்துக்கு எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். இந்த சடங்கு வந்து மூணாம் மாதத்துல தான் செய்வாங்க. அந்த மாதம் எந்த மாதமாக இருந்தாலும் ப்ரெக்னன்சி மூணாவது மாதத்துல தான் இந்த சடங்கு செய்வாங்க. அடுத்தது வளகாப்பு என்கிற சீமந்தம். சில இடத்துல வளகாப்பும் சீமந்தமும் வேறு வேறு, அந்த நடைமுறையில் ரெண்டும் ஒன்றா செய்யப்படுகிறது. அதனால் வளகாப்பு சீமந்தம்னு சொல்கிறோம். இந்த வளகாப்பு சீமந்தம் ஃபங்க்ஷனுக்கு முகூர்த்தம் குறிக்கிற எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் சுத்தமாக இருக்கணும். இந்த சடங்கு வந்து பொதுவாக மத்தியானத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கணும். அதாவது காலையில் சூரிய பொழுதான ஏறு பொழுது, சூரியன் ஏறிட்டு இருக்கு இல்லையா, பன்னெண்டு மணி வரைக்கும் உச்சி வேலைக்கு போகுது இல்லையா, அந்த பொழுதுல கண்டிப்பாக செய்யணும். இறங்கு பொழுதுல செய்யக்கூடாது. அப்புறம் குழந்தைய தொட்டிலில் விடுறது, குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறம் குழந்தைய தொட்டிலில் விடுறோம் இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்தும் போது அந்த லக்ன வேலை நேரம் வந்து எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு முத முதல்ல சோறு ஊட்டுற அன்னப்பிராசனம், இந்த நேரம் வந்து லக்னம் பத்தாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அடுத்தது புத்தாடை புது துணி முத முதல்ல போடுற அந்த இடத்துக்கு வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடம் சுத்தமாக இருக்கணும்.
குழந்தைங்களுக்கு காது குத்துறது, முடி இறக்குறது, இந்த சௌலவ கரணம்னு சொல்லுவாங்க, முடி இறக்குறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு முத முதல்ல குழந்தைங்களுக்கு வெட்டும் போது அல்லது முடி இறக்கும் பொழுது இந்த எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அதே முறையில் பகல் நேரத்தில் ரெண்டு திதியோ அல்லது ரெண்டு நட்சத்திரங்களோ வர நாட்களை செலக்ட் பண்ணக்கூடாது, அது ஆகாது. அதே போல் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை ஒன்பதாம் இடமும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக எட்டாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் வித்யா ஆரம்பம், முத முதல்ல கல்விக்கு போய் சேர்க்கிற முடியாது அந்த வித்யா ஆரம்பம், அக்ஷரா பிரயாசம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த வித்யா ஆரம்பம் கல்வி பயணத்துக்காக கொடுக்கப்படுகிறது. இதை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டாம் இடங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். நாலாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமாக இருக்கணும். ரெண்டு பதினோராம் இடங்களில் சுப கிரகங்கள் இருக்கிறது விசேஷம், நல்லது. புதன்கிழமையாக இருக்கிறது இன்னும் விசேஷம். இது பொதுவாக அஞ்சு வயசுல தான் சேர்ப்பாங்க. ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ரெண்டு மூணு வயசுலலாம் சேர்க்குறாங்க. அப்பயுமே இதை பார்த்து சேர்க்கறது நல்லது. அடுத்தது வந்து உபநயனம் சொல்லப்படுகிற பூணூல் அணிதல். இந்த உபநயனம் பூணூல் அணிதல் வந்து ஒரு சில குலங்களில் மட்டும் குல வழக்கமாக இருக்குது. இது பொதுவாக ஏழு வயசில் செய்வாங்க. அப்படி செய்யும்போது அந்த லக்னம் வந்து எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். உத்தராயண காலத்தில் செய்கிறது தான் விசேஷம், தட்சிணாயன காலத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது வியாபாரம், தொழில் துவங்குறது, இல்லை உத்தியோகத்தில் சேர்றதுக்கு அப்படின்னா லக்னத்துக்கு நாலாம் இடம் அண்டு பத்தாம் இடம் சுத்தமாக இருக்கணும். பிறந்த கிழமை, ஒரு ஜாதகர் எந்த கிழமையில போனால் அந்த கிழமை வாரம், அதாவது புதவாரம், திங்கள் வாரம்னு சொல்கிறோம், திங்கக்கிழமைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கிழமை ஆகாது, அன்னைக்கு கண்டிப்பாக போய் சேரக்கூடாது. அதே நேரத்தில் சில பேர் மூணாம் இடமும் சுத்தமாக இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வீடு, மனை, பூமி இது வாங்குறது. இதுக்கு பொதுவாக லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்றத கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தது வண்டி வாகனங்கள் வாங்குறது. வண்டி வாகனங்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுனா பொதுவாக காலை பொழுது தான், அதாவது ஏறு பொழுதுன்னு சொல்லக்கூடிய உச்சிக்கால வேலைக்குள்ளே வண்டி வாகனம். இந்த லக்ன வேலைக்கு எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அது வந்து இறங்கு பொழுதுல செய்யக்கூடாது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே கிரக ஆரம்பம், அதாவது முத முதல்ல பூமி பூஜை போடுறோம் அல்லது ஒரு வீடு வேலை செய்யறதுக்காக முதல் பூஜை போடுறோம், அந்த கிரக ஆரம்பம் செய்யறதுக்கான லக்னம் குறிச்சோம்னா அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடங்களும் பன்னிரெண்டாம் இடங்களும் சுத்தமாக இருக்கணும். பொதுவாக இந்த கிரக ஆரம்பம் செய்கிறது வந்து வாஸ்து நாளில் அல்லது ஏதோ ஒரு சுப முகூர்த்த நாளில் பஞ்சக சுத்தி செய்து அனுகூலமாக வர நாட்களில் செய்கிறது நல்லது. அடுத்து கிரக பிரவேசம். இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிங்க, வீடு கட்ட முடிச்சதுக்கப்புறம் கிரக பிரவேசம் பண்ணுற நாட்களில் லக்னம் குறிக்கும் பொழுது லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் சுத்தமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல கண்டிப்பாக சுக்கிரன் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் குரு சுக்கிர மூடம், குரு சுக்கிரன் அஸ்தமனம் இருக்கிற நாட்கள் கூடாது. அப்புறம் முத முதல்ல பொன் பூணுதல், அதாவது ஆபரணங்கள் முத முதல்ல போடுறீங்க இல்லையா, அந்த ஆபரணங்கள் முத முதல்ல போடுற நா இப்போ லக்னம் குறிச்சிங்கன்னா அதுக்கு ரெண்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அந் அது இல்லாமல் சனிக்கிழமைகள் நார்மலாக பெண்களுக்கு ஆபரணம் அணிய விசேஷமான நாளாகும். அப்புறம் யாத்திரை மேற்கொள்ளுதல். பொதுவாக யாத்திரை என்பது கஷேத்ராடனமாக இருக்கலாம், இல்லை தீர்த்த யாத்திரையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நீண்ட தூர பயணம் ரொம்ப நாட்கள் செய்யக்கூடியதாக இருக்கலாம். இந்த யாத்திரைகள் மேற்கொள்றதுக்கு ஐந்தாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அவங்க கிளம்புற நேரத்துக்கு லக்னம், இந்த லக்னம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி குறிச்சிங்கன்னா அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அது இல்லாமல் அன்னைக்கு வார சூளை யோகினி வர திசை வந்து இவங்க போகிற டைரெக்ஷனில் இருக்கக்கூடாது, இருந்தால் அது ஆகாது. ஒருவேளை கம்பல்சரி அன்றைக்கி போக வேண்டிய கட்டாயம் வந்தால் வார சூளைக்கான பரிகாரம் செஞ்சுக்கணும். ஆனால் யோகினிக்கு பரிகாரம் கிடையாது அப்படின்னால யோகினி வர திசையில் கண்டிப்பாக போகக்கூடாது. புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில பிரயாணத்தை ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். அப்புறம் ஒருத்தவங்களுக்கு பட்டமளிப்பு விழா கொடுக்குறாங்க, இல்லை பட்டம் ஏற்க சொல்கிறாங்க, தலைமை பதவி ஏற்க சொல்கிறாங்க, இல்லை முடிச்சு விட்றாங்க, இந்த மாதிரி விசேஷங்களுக்கு லக்னம் குறிக்கிறீங்க அப்படின்னா பதினோராம் இடம் சுத்தமாக இருக்கணும். அந்த பதினோராம் இடம் சுத்தமாக இருந்தால் அவங்களுடைய பதவி ஏற்ற நேரத்துக்கு அந்த பதவிகள் நீண்ட காலம் நீடித்து இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்தது விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு முகூர்த்தம் குறிக்கிறீங்க. அதில் முத முதல்ல வரக்கூடிய கிருஷி ஆரம்பம்னு சொல்லக்கூடிய உழவு செய்கிறதுக்கு முதல் நாள். அப்போ இந்த விவசாய நாட்களுக்கு பொதுவாக மூன்றாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அப்போ உழவு செய்கிற நாளுக்கு மூன்றாம் இடம் சுத்தமாக இருக்கணும் அந்த லக்னத்துக்கு. அப்புறம் அன்னைக்கு வந்து ஆகாய யோகினி வர நாள் இல்லை பாதாள யோகினி வர நாள் கண்டிப்பாக ஆரம்பிக்கக்கூடாது. அப்புறம் எருவிடல், முத முதல்ல அந்த நிலத்துக்கு எருவிடுறீங்க, அந்த எருவிடுற நாளுக்கும் மூணாம் இடம் சுத்தமாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம் மற்ற நாட்களை விட. விதை விதித்தல் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அன்னைக்கும் இப்போ ஆகாய பாதாள யோகினி ஆகாது, இது ஞாபகம் வச்சு. கதிர் அறுத்தல் கண்டிப்பாக மூணாம் இடம் சுத்தமாக இருக்கணுன்றது ஒரு ஜென்ரல் கான்செப்ட். அதோட அந்த நில உரிமையாளருடைய ஜென்ம நட்சத்திர நாளன்னைக்கு கதிர் அறுக்கக்கூடாது. அதே போல் அன்னைக்கு குருவினுடைய நாள், அதாவது நாலாம் இடத்துல குரு இருந்தாலோ அல்லது குருவின் நாளான வியாழக்கிழமையாக இருந்தால் விசேஷம். அப்புறம் தானியங்களை கொண்டு போய் க தானியங்களை எடுத்துட்டீங்க, எடுத்ததுக்கப்புறம் கொண்டு போய் சேர்த்து வைக்கிறது, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறது, அதுக்கு வந்து சனிக்கிழமை உகந்த நாள். இதை வந்து ஒரு சுமங்கலியோ அல்லது ஒரு கன்னி பெண்ணோ அதை முன்னெடுத்து அவங்க கையால் முதல்ல சேர்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் தானியங்களை செலவிடுறது, சேர்த்து வைக்கிற சா தானியங்களை வந்து விற்கிறதுக்கோ அல்ல நம்மளுடைய சுய செலவுகளுக்கோ முதல்ல எடுக்கும் பொழுது அன்னைக்கு சனிக்கிழமை சிறப்பானது. வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்புறம் இந்த விவசாயம் சார்ந்த கால்நடைகள், ஆடு மாடுகள் எது வேணாலும் வாங்குறது, விவசாயம் சார்ந்த கால்நடைகள் வாங்குறதுக்கு அல்லது விற்கிறதுக்கு முகூர்த்தம் குறிச்சிங்கன்னா அதுக்கு எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கால்நடைகள் கொண்டு விற்கக்கூடாது. வாங்கலாம், வேற நீங்கள் விற்கக்கூடாது அப்படின்றத மனசில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதான் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, வியாதியஸ்தராக இருக்கார், அவருக்கு முத முதல்ல மருந்து எடுத்துக்கிறோம் வியாதி குணமாகறதுக்கு. அப்போ மருந்து எடுத்துக்க ஒரு நேரம் குறித்து கொடுத்து லக்னம் பார்த்தோம்னா அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் அந்த மருந்தினுடைய பலன் அந்த வியாதியஸ்தருக்கு தீரும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வியாதியஸ்தர் வந்து ரொம்ப நாள் குளிக்கலை, ஒரு படுத்த படுக்கையாக இருக்காரோ இல்லை ஒரு சில காரணங்களால் வியாதியஸ்தர் குளிக்க முடியாமல் இருக்கா, திரும்ப குளிக்கிறாங்க அப்படின்னா அந்த குளிக்கிறதுக்கு ஒரு நேரம் குறித்து கொடுப்பாங்க, அதுக்கு லக்னம் குறித்து கொடுப்பாங்க. அந்த இதுக்கும் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும் லக்னத்துக்கு. பொதுவாக பகல் பொழுதுல தான் குளிப்பாட்டணும், இறங்கு பொழுதுல சந்தியா வேலைகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அதே போல் செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமையில குளிப்பாட்டுறது அல்லது குளிக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது கோடி உடுத்துதல். கோடி உடுத்துதல் நார்மலாக வந்து ஒரு அசுப காரியம் அப்போ கோடி உடுத்துறது இருக்குது, சுவாமிகளுக்கு கோடி உடுத்துறது இருக்குது, சித்தர்கள் சமாதிகளுக்கு கோடி உடுத்துறதுக்கு, இது எதுவாக இருந்தாலும் சரி கோடி உடுத்துறதுக்கான நேரம்னு சொல்லிட்டு நீங்கள் லக்னம் குறிச்சிங்கன்னா அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். இது பொதுவாக என்னென்ன மாதிரியான சுப காரியங்கள் நம்ம வந்து லக்னம் குறிப்போம் அப்படின்றதுக்கான ஒரு சில இதை கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நிறைய சுப காரியங்களுக்கு விசேஷங்களுக்கு இருக்குது, திருமணம் சார்ந்து இருக்குது, மற்றபடி குழந்தை பேருங்களுக்கு இருக்குது, இந்த மாதிரி அடுத்து அதை சார்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளும் இருக்குது. முகூர்த்த கால் ஒன்றது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த நம்ம ஏற்கனவே பார்த்த வகுப்பில் சொன்னபடி பஞ் முகூர்த்தம் குறிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் கவனித்து அதன் பிரகாரம் கவனித்து சொல்கிறது தான் நம்ம முகூர்த்தம் வச்சு கொடுக்குற நே வேலை. அந்த டைமில் இந்த ஸ்தா ஸ்தான சுத்திங்களுக்கு என்னென்ன முக்கியமான ஃபங்க்ஷன்களுக்கு எந்தெந்த இடங்கள் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை நாம் அப்போ பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு முகூர்த்த விஷயத்துக்காக கிளம்பும் போதோ இல்லை முகூர்த்த விஷயங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு போய் நேரம் கேட்கலாம் அப்படின்னு போ கேட்கறதுக்காக போகும் பொழுதோ அல்ல முகூர்த்த விஷயங்கள் சம்மந்தப்பட்ட பர்ச்சேஸ் அல்லது அது சம்மந்த சார்ந்த சில விஷயங்களை தீர்மானிக்க போகும் பொழுதோ சகுன நிமித்தங்கள் அவசியம் பார்க்கணும். நம்ம கிளம்பும் போதோ இல்லை வழியிலையோ என்ன சகுன நிமித்தங்கள் வருது, அது அனுகூலமான சகுன நிமித்தங்களா அல்லது அன் அனுகூலமற்ற சகுன சகுன நிமித்தங்களா அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாட்டை வச்சுக்கணும். இப்போ ஒருவேளை அனுகூலமற்ற செயல்பாடு சகுன நிமித்தங்கள் போகிற வழியில் க காண நேர்ந்தால் அது திரும்பி வந்துட்டு அடுத்த நாளோ இல்லை அடுத்த நேரத்துக்கோ போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கணும். இந்த சகுன நிமித்தங்கள் ஆருடங்கள் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது வந்து தனியாக ஒரு தனி வகுப்பில் சொல்ல வேண்டிய விஷயங்கள். இதை வந்து ஓரளவு இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி இதில் நான் மூணு மணிக்கு ஆருடவியல் அங்கவியல் சாஸ்திரம்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று டெய்லி நம்மளுடைய யூடியூப் சேனலில் வரும். அதில் வந்து ஓரளவுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம். அது இல்லாமல் இதை பற்றி விரிவான இது வந்து பிரிதொரு நாளில் ஒரு நேரம் கிடைச்சா ஒரு பதிவு தனி வகுப்பாக இதை கவனிக்கலாம். இப்போதைக்கு இதை கவனிக்கணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. இதெல்லாமே ஒரு முகூர்த்தம் குறிக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்தது. முகூர்த்தம் குறிக்கிறது கவனிக்க வேண்டிய நாட்கள், அதில் அசுபம் என்ன சுபம், முகூர்த்தத்துக்கு எது ஒத்து வரும் ஒத்து வராது பார்த்தோம். இதில் இப்போ நாம் பார்க்க போகிறது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய காலம். இது வந்து முகூர்த்தம் குறிக்கும்போது கண்டிப்பாக தவிர்க்கணும், இதுனா வேண்டாம் அப்படின்றது. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முகூர்த்த கால தோஷங்களுக்கு நிகரானது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். மல மாதம், அவமா, ஆகுலம், அகிமஸ்தகம், அபுத்த மூலம், ஹரிவாசரம், திரிதினஸ்பிரை, குருசுக்கிர முடம், குளிகை நேரம், லாடம் அல்லது முடக்கு, வைத்திருதி, கண்ட நட்சத்திரம், உஷ்ணம், பாவர் தினம், கரிநாள், தனிய நாள், சந்தியா காலம், பாவக்கத்தாரி யோகம், சகடயோகம், கசரயோகம், நாசயோகம், அக்னி யோகம், கிரகண தோஷம், கூகை தோஷம், பூகம்ப தோஷம், உலக அல்லது உல்கா தோஷம், கண்டாந்த நட்சத்திரங்கள், கலக்கியான பாத நட்சத்திரம், நட்சத்திரங்களின் நேந்திரம், நட்சத்திரங்களின் ஜீவன், சுபகாரியங்களுக்கு விளக்க வேண்டிய நட்சத்திரங்கள், ஏகார்கலம், சூலம், மகாசூலம் இப்படின்ற இந்த இவை எல்லாமே தவிர்க்க வேண்டிய காலங்களாகும். இதில் ஒரு சில எக்ஸம்ஷன்ஸ் சில இதுக்கு உண்டுனாலும் அது என்ன அப்படின்றது விரிவாக நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். முதல்ல மலை மாதம். மலை மாதம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மாதத்தில் எந்த ஒரு மாதத்தில் ரெண்டு அமாவாசை ரெண்டு பௌர்ணமி வருதோ அது மலை மாதம். அது கண்டிப்பாக சுப காரியங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாத மாதம். இது இல்லாமல் சில மாதங்கள் ரொம்ப ரேராக அமாவாசை வராத தமிழ் மாதம் வரும், அது அம் ஹஸ்பதி அப்படின்னு சொல்லப்படும். அதுவும் மலை மாதம் தான். இந்த மலை மாதங்கள் வந்து சுபகாரியங்களுக்கு ஆகாது. அடுத்தது அவமாகம். அவமாகம் அப்படின்றது ஒரு நாளில் மூணு திதியோ அல்லது மூணு நட்சத்திரங்களோ வந்தால் அது அவமாகம். அவமாகம் அல்லது அவமான்னு சொல்லுவாங்க. இதுவும் சுபகாரியங்களுக்கு ஆகாத நாட்களாகும். அடுத்து ஆகுலம். ஆகுலம் அப்படின்றது பொதுவாக யாருமே இப்போ கவனிக்கிறது இல்லை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தமிழ் வருஷத்தோட கடைசி பாஞ்சு நாள், ஒரு தமிழ் மாதத்தோட கடைசி மூணு நாள், ஒரு நட்சத்திரத்தில் கடைசி ரெண்டு நாளிகை, அப்புறம் வரன் அல்லது வதுவோட ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு நேர் எதிர் ஒன் எயிட்டி டிகிரி நட்சத்திரம் வருது இல்லையா, அதுக்கு கடைசி ரெண்டு நாளிகை, இதெல்லாம் ஆகுலம். இது கண்டிப்பாக சுபகாரியங்களுக்கு ஆகாத நேரம். அந்த நேரங்களை முகூர்த்தம் வைக்கக்கூடாது. அடுத்து அகிமஸ்தகம். இது ஐசிறுசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வியத்திபாத யோகத்தோட கடைசி முப்பது நாளிகை, அதாவது செகண்ட் ஹாஃப் அகிமஸ்தகம் அப்படின்னு சொல்லப்படும். இது சுப காரியங்களுக்கு தவிர்க்க வேண்டிய நேரமாகும். அடுத்ததாக அபுத்த மூலம். அதாவது மூல நட்சத்திரத்தோட முதல் ரெண்டு நாளிகை வந்து அபுத்த மூலம். இது சுப காரியங்கள் விளக்க வேண்டிய நேரம். அப்புறம் ஹரிவாசரம். ஹரிவாசரம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏகாதசி முடிகிற அந்த கடைசி நாலாவது பகுதி. ஒரு ஏகாதசி திதியை நாலாக பிரித்தா அந்த நாலாம் பாகமும், துவாதசி திதியை நாலாக பிரித்தா முதல் பாகம், இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய ஹரிவாசரம். இந்த நேரங்களில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அடுத்து திரிதின ஸ்பிரிக். திரிதின ஸ்பிரிக் அப்படின்றது ஒரு திதி அல்லது நட்சத்திரம் அல்லது நாமயோகம் மூணு நாள் வியாபித்து இருப்பது, அது வந்து திரிதின ஸ்பிரிக். இதில் வந்து சுபகாரியங்களுக்கு இது ஆகாதுன்னு சொல்கிறோம். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எந்த ஒரு நாளில் அந்த அறுபது நாளைக்கு முழுசுமே அந்த திதியோ நட்சத்திரமோ அல்லது நாமயோகமோ ஆக்கிரமிச்சிருக்கோ அந்த நாள் சுபம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதுக்கு பஞ்சக சுத்தி, லக்ன சுத்தி இதெல்லாம் ஒத்து வந்தால் தான் சுபகாரியங்கள் செய்யலாம் அப்படின்றது பரிந்துரை. அடுத்து குரு சுக்கிர மூடம். குருவோ சுக்கிரனோ சூரியனத்தில் அஸ்தகதமாக இருக்கும் பொழுதோ, அல்லது குருவும் சுக்கிரனும் நெருங்கிய பாகத்திலிருந்து ஒருவருக்கு ஒரு முடமான நிலையில் பலன் தரக்கூடிய நிலைமையில இல்லாமல் இருக்கிற காலத்திலேயோ, அந்த காலத்துக்கு முன்னேழு நாள் அல்லது பின் ஏழு நாள், இந்த பதினாலு நாட்களும் சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது.
அடுத்ததாக குளிகன் காலம். பொதுவாக குளிகன் காலம் வந்து சனியன் மைந்தன் சொல்லப்படுற மாந்தியுடைய நேரம்னு சொல்கிறாங்க. அந்த குளிகை நேரம் சுபகாரியங்கள் மேற்கொள்ளலாகாது. இருந்தாலும் இந்த நகை வாங்குறது, அணியிறது, பதவி ஏற்கிறது, கடன் தீர்க்கிறது, தானம் செய்கிறது, வியாபாரம் தொழில் துவங்குறது, மருந்து தயாரிக்கிறது, கால்நடை மிருகங்கள் வாங்குறது, கதிரெடுத்தல், தானியம் சேர்த்தல், எதிரிகளை வெற்றி கொள்றதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறது, கோயில் கட்டளைகள் செய்கிறது, இதுக்கெல்லாம் தடை இல்லை. நீங்கள் இந்த தாராளமாக குளிகை நேரத்தில் செய்யலாம். அடுத்தது லாடம் என்கிற முடக்கு. அதாவது சூரியன் என்ற நட்சத்திரத்துலேருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி வந்தீங்கன்னா ஒரு எண்ணிக்கை வரும். அந்த எண்ணிக்கை திரும்ப பூராட நட்சத்திரத்துலேருந்து எண்ணி வரும்போது அந்த எண்ணிக்கை எங்கே முடியுதோ அந்த நட்சத்திரம் தான் முடக்கு. இந்த முடக்கு வரக்கூடிய நட்சத்திரத்தில் வந்து சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்து வைதிருதி. அதாவது வைதிருதி அப்படின்றது என்னன்னு கேட்டால், இந்த முடக்கு பார்த்தோம் இல்லையா லாடம், அந்த முடக்கு நட்சத்திரத்திலிருந்து பதினாலாவது நட்சத்திரம் தான் வைதிருதி. இந்த வைதிருதியும் சுபகாரியங்களுக்கு ஆகாத காலமாகும். அடுத்து கண்ட நட்சத்திரம். அதாவது ஒரு நாளில் ரெண்டு நட்சத்திரம் வரலாம், மூணு நட்சத்திரம் வரலாம், ஒரு நட்சத்திரம் வரலாம். ஆனால் ஒரே நாளில் ரெண்டு அசுப நட்சத்திரங்கள் வந்தால் அது கண்ட நட்சத்திரம். அந்த நாள் சுபகாரியங்களுக்கு ஆகாத காலமாகும்.
அடுத்ததாக உஷ்ணம். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நாழிகை நேரம் வந்து உஷ்ண காலமாகும். அப்படி பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ரோகிணி, புனர்பூசம், மகம், அஸ்தத்துக்கு வந்து ஏழுலேருந்து பதினஞ்சு நாழிகை வரைக்கும் உஷ்ணம். பரணி, மிருகசிரீசம், பூசம், பூரம், சித்திரைக்கு வந்து கடைசி அஞ்சு நாழிகை. கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், உத்திரம், சுவாதி இருபத்தொரு நாழிகையிலேருந்து முப்பது நாழிகைகள். விசாகம், மூலம், திருவோணம், பூரட்டாதி கடைசி எட்டு நாழிகைகள். கேட்டை, உத்திராடம், சதயம், ரேவதி வந்து இருபது முப்பது நாழிகை. இந்த காலங்கள் வந்து உஷ்ணமாகும். இந்த காலங்கள் வந்து சுப காரியங்கள் அல்லது சுப முகூர்த்த லக்னங்கள் வைக்கிறதை தவிர்க்கணும். அடுத்தது பாவர் தினம். பாவர் தினம் அப்படின்றது தமிழ் மாத கடைசி பதினைந்து நாட்களில் வந்து லக்னத்தில் பாவர்கள் இருந்தால் அந்த லக்னம் வந்து குறிக்கக்கூடாது சுப காரியங்களுக்கு. அதே மாதிரி கடைசி ரெண்டு தினமும் லக்னத்தில் பாவர் இருந்தால் மத்தியமமாக இருந்தாலும் அதை நம்ம விளக்க வேண்டிய கட்டாயம். அடுத்து பாவக்கர்த்தாரி யோகம். ஒரு சுப காரியங்களுக்கு ஒரு லக்னம் செலக்ட் பண்ணுறீங்க, அந்த லக்னத்துக்கு முன்னையும் பின்னையும் பாவ கிரகங்கள் இருந்தால் அது பாவக்கர்த்தாரி யோகம். அந்த லக்னம் அப்போ தவிர்க்கப்பட வேண்டும் சுப காரியங்களுக்கு. அடுத்து சகட யோகம். குரு நின்ற ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் நின்னா சகட யோகம். அது அவ்வளோ ஸ்லாக்கியம் இல்லை. அப்போ நம்ம லக்னம் குறிக்கும் போது குருவுக்கு சந்திரன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த லக்னம் குறித்து நம்ம எடுக்கணும். அடுத்தது கசர யோகம். அதாவது சூரியன் நின்ற நட்சத்திரம் வந்து சந்திரன் எத்தனாவது நட்சத்திரமாக இருக்குன்னு எண்ணி வர எண்ணிக்கையை ஒன்பதால் வகுத்து மீதி வந்து மூணு, நாலு, அஞ்சு அல்லது ஆறு வந்தால் அந்த சுப காரியத்துக்கு எதுவும் அது ஆகாத காலம். இது கிட்டத்தட்ட பஞ்சக் சுத்தி மாதிரி தான். எது ஒத்து வருதோ அதை மட்டும் எடுத்துப்போம், மற்றது ஒத்து வராத எடுத்துக்க மாட்டோம். இங்கே ஒத்து வராத மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து நாச யோகம். நாச யோகம் அக்னி யோகம் ரெண்டுமே ஒரு குறிப்பிட்ட கிழமையில ஒரு குறிப்பிட்ட திதி இருக்கக்கூடாது. இருந்தால் அது நல்ல நேரம் அல்ல, அது ஆகாத காலம் சுப காரியங்களுக்கு. அப்போது நாச யோகத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி இருக்கக்கூடாது, திங்கட்கிழமை சஷ்டி இருக்கக்கூடாது, செவ்வாய் சனிக்கிழமை சப்தியம் சப்தமியாக இருக்கக்கூடாது, புதன்கிழமை துவிதியை இருக்கக்கூடாது, வியாழக்கிழமை அஷ்டமி இருக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை நவமி இருக்கக்கூடாது. இருந்தால் அதை தவிர்க்கணும், அது நாசயோகம் தரும். அதே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவாதசி, திங்கட்கிழமை அன்னைக்கு சஷ்டி, செவ்வாய் அன்னைக்கு சப்தமி, புதன்கிழமை அன்னைக்கு அஷ்டமி, வியாழக்கிழமை அன்னைக்கு நவமி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தசமி, சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி வந்தால் அந்த தவிர்க்கணும். அது வந்து அக்னி யோகம். அந்த அக்னி யோகத்திலிருந்து சுபகாரியங்கள் ஆகாதுன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாச யோகத்துக்கும் அக்னி யோகத்துக்கு ரெண்டுமே வந்து திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரே மாதிரியான திதிகள் இது சேருது. இப்போ இது ரெண்டுமே தவிர்க்கப்பட வேண்டிய காலம்னு புரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா கிரகண தோஷம். அதாவது கிரகணம் என்னைக்கு பிடிக்குதோ அந்த நாள்லேருந்து முன்னாடி மூணு நாள், பின்னாடி மூணு நாள், இந்த நாட்கள் வந்து கிரகண தோஷ காலம். இதில் வந்து சுபகாரியங்கள் வைக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூகை தோஷம். அமாவாசை முடிவுலையும் பிரதமை ஆரம்பத்திலையும் தியாஜ்யம் வருது இல்லையா, அந்த நேரம் வந்து கூகை தோஷம். இது சுபகாரியங்களுக்கு ஆகாத காலம். அடுத்து பூகம்ப தோஷம். இந்த பூகம்ப தோஷம் வந்து சூரியன் நிற்கிற நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது நட்சத்திரம் பூகம்ப தோஷம்னு சொல்கிறோம். இதுவும் ஆகாத காலம். அதே நேரத்தில் உலக தோஷம் அல்லது உல்கா தோஷம் அப்படின்னு சொல்லப்படுகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் நிற்கிற நட்சத்திரத்துக்கு பத்தொம்போதாவது நட்சத்திரமாக வருது இல்லையா, அது இந்த உல்கா தோஷத்தை தரும். அதுவும் ஆகாத காலமாகும். அடுத்து கண்டாந்த நட்சத்திரங்கள், அதாவது கண்டாந்த நட்சத்திரம் அஸ்வினி முதல் பாதம், ஆயில்ய நாலாம் பாதம், மகம் முதல் பாதம், கேட்டை நாலாம் பாதம், மூலம் முதல் பாதம், ரேவதி நாலாம் பாதம். இந்த நட்சத்திரங்கள் நமக்கு வந்து கண்டாந்தத்தை தரும். அதாவது கண்டம் ப்ளஸ் அந்தம், அந்த ஆதியும் அந்தமும் ஒன்றா வரக்கூடிய இது விஷயம் வந்து அந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் இது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக சுப காரியங்களை செய்யக்கூடாது, தவிர்க்கணும். அடுத்தது கலக்கியான பாத நட்சத்திரம், கவலை தரக்கூடிய பாத நட்சத்திரம். இந்த விஷயத்துல இருந்து சுப காரியங்கள் செய்ய மாட்டாங்க. அது என்னன்னு கேட்டால் வரன் அல்லது வதுவோட ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பதினாறாவது நட்சத்திரத்தோட நாலாம் பாதம் அது வந்து கலக்கியான பாத நட்சத்திரம், அது தவிர்க்க வேண்டிய காலமாகும். அப்புறம் நம்ம பஞ்சாங்கத்தில் நேத்திரம் ஜீவன் கொடுத்துருக்கோமா, நட்சத்திரங்களுக்கும் நேத்திரம் ஜீவன் உண்டு. அப்போது அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அஸ்வினிலேருந்து முகூர்த்த லக்னம் குறிக்கிற நாளோட நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எண்ணிட்டு வந்தால் என்ன எண்ணிக்கை வருதோ அதை ஒன்பதால் வகுக்கணும். வர்றது வந்து மீதி எட்டு அல்லது ஒம்பது வரக்கூடாது. வந்தால் அது நேத்திரம் இல்லாத குருட்டு நட்சத்திர நாள், அது சுபகாரியங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத நாள். அடுத்தது ஜீவன் பார்த்தீங்கன்னா சூரியன் என்ற நட்சத்திரம், அதுலேருந்து முன்னாடி பின்னாடி உள்ள நட்சத்திரங்கள் மூணும், அதாவது முகூர்த்த நாள் குறிக்கும் அந்த நாளைக்கு சூரியன் எந்த நட்சத்திரம் இருக்கோ அது முன்னாடி பின்னாடி நட்சத்திரம் உள்ள அந்த மூணும் வந்து ஜீவன் இல்லாத நாட்கள். அது வந்து சுப காரியங்களுக்கு கண்டிப்பாக ஆகாத காலமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் விவாக சக்கரம் ஞாபகம் வரணும், அதில் சென்டர் மூணும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது சுப காரியங்களுக்கு பொதுவாக விளக்க வேண்டிய நட்சத்திரங்கள் ஜென்ம நட்சத்திரம் விளக்கணும். ஜென்ம நட்சத்திரத்துக்கு மூணு, அஞ்சு, ஏழு, பத்து, பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்கள் விளக்கணும். அஷ்டம ராசியான, அதாவது சந்திரன் நிற்கிறதுக்கு எட்டாவது ராசியான சந் சந்திராஷ்டமத்தில் அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரக நட்சத்திரங்கள் எல்லாமே சுப காரியங்களுக்கு ஆகாது. இது ஆணாக இருந்தால் ஜென்ம நட்சத்திரம், அணு ஜென்ம நட்சத்திரம், திரிஜென்ம நட்சத்திரம் அந்த மூணையுமே விளக்கணும். பெண்ணுக்கு ஜென்ம நட்சத்திரம் மட்டும் விளக்கினால் போருமானது. அடுத்ததாக ஏகார்கலம். ஏகார்கலம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முகூர்த்த லக்னம் குறிக்கிறோம் இல்லையா, அந்த முகூர்த்த லக்னம் குறிக்கிற அன்னைக்கு சூரியன் எந்த ஸ்புடத்தில் இருக்கோ அந்த ஸ்புடத்தை முந்நூற்றி அறுபதுலேருந்து கழிக்கணும். கழித்து மீதி வர ஸ்புடம் எந்த நட்சத்திரத்தை காட்டுது அப்படின்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரத்துலேருந்து ஒன்று, ரெண்டு, ஏழு, பத்து, பதினொன்று, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது இதெல்லாம் ஆகாத நட்சத்திரம். இதுதான் ஏகார்கலம். அடுத்தது கரிநாள் தனிநாள். கரிநாள் தனிநாள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தீட்சண்யம் குறைவாக இருக்கக்கூடிய நாள் இது கரிநாள் தனிநாள். இது வந்து சுப காரியங்கள் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. இது மொத்தம் வருஷத்துக்கு முப்பத்தி மூணு நாள் வரும் அவர் தோராயமாக. கரிநாளுக்கு அடுத்த நாள் தனிய நாள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த கரிநாள் தனிநாள் ரெண்டுமே சுப காரியங்களுக்கு விளக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நீங்கள் பஞ்சக சுத்தி, லக்ன சுத்தி இதெல்லாம் முறைப்படி லக்னம் குறிக்கும் போது பார்க்குறீங்க, அன்னைக்கு கரிநாள் வந்து இதெல்லாமே ஒத்து வந்து இருக்குது அன்னைக்கு கரிநாள் அப்படின்னா தாராளமாக சு முகூர்த்தம் அன்னைக்கு வைக்கலாம், அன்னைக்கு குறிக்கலாம் அப்படின்றது பரிந்துரை. அப்போ விளக்க தேவையில்லை. ஆனால் பெரும் பாதிப்பை தராத கரிநாள் ப தனி நாள் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சந்தியா காலம். சந்தியா காலம் அப்படின்றது பொதுவாக சூரிய உதயத்துக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு, சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி ரெண்டு நாளைக்கு, இதுதான் சந்தியா காலம். இந்த சந்தியா காலத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது சாஸ்திரம்.
அடுத்ததாக நான் பார்க்கறது சூலம் மகாசூலம். அதாவது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழுன்னு சொன்னாலும் அபிஜித் நட்சத்திரத்தையும் சேர்த்திங்கன்னா இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் வந்து இருபத்தெட்டு நட்சத்திரங்களை ஏழு ஏழாக நாலு பகுதியாக பிரிச்சுட்டு கீழே கொடுத்துருக்க படம் மாதிரி. அதாவது லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அவிட்டத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணின்னு கீழேருந்து மேலாக வந்திருக்கும். அப்படியே வலதுகை பக்கம் திரும்பி திரும்ப மேலேருந்து கீழே அப்புறம் இடதுகை பக்கம் திரும்பி இருக்கும். இப்படி நட்சத்திரத்தை நீங்கள் அட்டவணை பார்த்தீங்கன்னா ஒரு சதுர வடிவில் ஒரு இது கிடைக்கும். அதில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களோ அதுக்கு நேர் எதிர் நட்சத்திரம் சூலம். அது ஆகாது. அது சுபராக இருந்தாலும் அது சூலம் என்பதனால ஆகாது. இதுவே பாவராக இருந்தால் அது மகாசூலம்னு சொல்கிறோம். அதுவும் சுப காரியங்களுக்கு ஆகாது. இதை கவனித்து முகூர்த்தங்கள் குறிக்கப்படணும். இந்த முகூர்த்தங்கள் குறிக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான காரியம். அப்போ முகூர்த்தம் குறிக்கும்போது அவசரப்பட்டு யாருமே இந்த டக்கு டக்குன்னு குறிக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. நிதானமாக இதெல்லாம் செக் பண்ணி அந்த நாளில் அது ஒத்து வருதா, அந்த சுப காரியங்களுக்கு ஒத்து வருதா எல்லாமே பார்த்து முகூர்த்தங்கள் குறித்தா அந்த முகூர்த்த லக்னம் வந்து அவங்களுக்கு நல்லபடியாக பலனை தரும், நல்ல விதமான வாழ்க்கையை அமைத்து தரும் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்போது இப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு என்ன கவனிக்கணும், என்ன தவிர்க்கணும் அப்படின்ற விஷயங்களை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. அடுத்த வாரம் நம்ம முகூர்த்தம் குறிக்கிறது எப்படின்னு ஒரு உதாரணங்களோட பார்ப்போம். அடுத்த வாரம் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.